அனைவருக்கும் ஆப்த நமஸ்காரம். கரு Guru Sakthi maiyam நாத மகரிஷின் அன்பான வணக்கம். இதுவரை என் குரு ஆதிநாத மகரிஷியை தவிர இந்த உலகில் எந்த குருமாரும் அதிவிரைவில் கற்றுக் கொடுக்காத அதிரகசிய ஒரு பயிற்சி தான் ஆதிநாத வாசி வித்தை என்பதாகும். இந்த ஆதிநாத வாசி வித்தை என்பது உலகமகா அதிசயம் ஒன்றாகும். எல்லா சித்தர்களும் ஞானிகள் என்ன சொன்னாங்களோ அதை நேரடியாக பயிற்சியாக கற்றுத்தருவதுதான் ஆதிநாத வாசி வித்தையின் சிறப்பம்சமாகும். கவனிங்க, எந்த குருமாரும் இந்த நிலையை இதுவரை கற்றுக் கொடுக்கல என்பது உறுதியாக கூற முடியும். ஆச்சுங்களா? கவனிங்க, நம்ம தாயின் வயிற்றில் கர்ப்பப்பையில் உள்ளே இருக்கிறவர்களும் தொப்புள் கொடியிலிருந்து தலை உச்சி வரலும் 16 அங்குல மூச்சு தானாக ஓடுச்சு. குழந்தை நாம மூச்சு இழுத்து விடலை, தானாக ஓடுச்சு. அந்த மூச்சு ஆதி மூச்சுன்னு பேர். அந்த மூச்சு நீளம் 16 அங்குலம். தொப்புள் கொடியிலிருந்து தலை உச்சி வரலும் 16 அங்குலம் மூச்சு. குழந்தை பிறந்து வெளியே வந்தவுடன் தொப்புள் அடுத்து முடிச்சு போட்டவுடன் அந்த மூச்சு முழுமையாக நின்று விடுகிறது. இன்னர் பிரீத்திங் ஸ்டாப். இப்போ அவுட்ரு பிரீத்திங் குழந்தை நாம் மூக்குழியாக மூச்சு இழுக்க ஆரம்பிக்கிறோம். இந்த மூச்சு நீளம் தொப்புள்லேருந்து புருவ மத்திய வரும் 12 அங்குலம் மூச்சு சூரியகலை சந்திரகலையாக போகுது. இப்போ சித்தர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த 12 அங்குல மூச்சை இந்த மூச்சு என்பது மனித ஆயுசத்தை கணிக்கிறாங்க. அந்த ஆயுசுங்கிறது மூச்சு எந்த அளவுக்கு மூக்குழியாக காற்று வெளியே விடுறோமோ அந்த அளவுக்கு ஆயுசு போகுது. மூச்சை விலை கொடுத்து வாங்க முடியுமா? முடியாது. உங்கள் மூச்சு வெளியே போச்சாலும் ஆயுசு குறையுதுன்னு அர்த்தம். புரியுதா உங்களுக்கு? இப்போ கவனிங்க, இந்த 12 அங்குல மூச்சை ஒரு அங்குலம் நீ குறைச்சிங்கன்னா ஆசை போகும். அதை 2 அங்குலத்தை குறைச்சிங்கன்னா மன அறிவுடன் கலந்து ஞானம் கிடைக்கும். 3 அகலமாக குறைச்சிங்கன்னா விவேகம் உண்டாகும். 4 அங்கமாக குறைச்சா தூரத்தில் நடப்பது அனைத்தும் தெரியும். 5 அங்கலமாக குறைச்சா முக்காலமும் உணரும் வல்லமை கிடைக்கும். 6 அங்கலமாக குறைச்சால் ஆகாயத்தில் உள்ளவைகள் அனைத்தும் உணரலாம். 7 அங்கலமாக குறைத்தால் உடல் காய சித்தியாகும். 8 அங்கலமாக குறைத்தால் அனிமா சித்தி கிடைக்கும். 9 அங்கலமாக குறைத்தால் நவ கண்டங்களில் சஞ்சரிக்கும் வல்லமை கிடைக்கும். 10 அங்குலமாக குறைச்சால் கூடு விட்டு கூடு பாயும் வல்லமை கிடைக்கும். 11 அங்குலமாக கிடைச்சால் ஆத்ம ஞானம் கிடைக்கும். இந்த 16 அங்குல சுவாசத்தை முழுமையாக நிறுத்தி அது உதித்த இடத்திலேயே சொல்ல கொண்டு இருந்தால் அதான் வாசி ஆச்சுங்களா. உணவு நீரின்றி நெடுங்காலம் மரணமுற்று வாழ, அதிகமாக பசிக்காது, நீர் அதிகமாக சாப்பிட்றேன்னா வராது, மரணமுற்று வாழ்வான்னு எழுதியிருக்காங்க சித்தர்கள் பாட்டில் குறிச்சிருக்காங்க. அப்போ 16 அங்குல மூச்சை நிப்பாட்டிட்டு உள்மூச்சு 16 மூச்சு ஓட செய்து இருந்தால் அவங்களுக்கு உணவு நீரின்றி நெடுங்காலம் மரணமுற்று வாழ்வான்னு சொல்கிறாங்க. இப்போ மரணம்னு என்ன? மூச்சு வெளியே போய் தான் நீ இறப்பு வரும், மரணம் வருது. உள்ளே ஓட செய்தல். இதை இந்த உலகத்தில் முதல் முறையாக என் குரு ஆதிநாத மகரிஷி அவருடைய அனுகிரகம் மூலியமாகவும் என் குருவோட குரு ஸ்ரீ ஆதி பிரணவ யோக ஞான சித்தர் 3000 ஒளிவேகி இருக்கிறார். அவருடைய அருளாலும் கரு குருசித்து மையத்தில் ஒரு மணி நேரத்தில் 12 மூச்சை நிப்பாட்டி 16 மூச்சாக ஓட செய்ய கற்றுத்தருகிறோம். இதனால் உங்களோட உணவு நீரின்றி பசி குறையும், உங்களுக்கு மரணமுற்று வாழலாம். அது அடுத்த நிலையை சொல்கிறாங்க. அங்குல 16 அங்குல சுவாசத்தை முழுமையாக நிறுத்தி உள் சுவாசம் 16 அங்குல சுவாசத்தை தானாக சதாகாலம் ஓட செய்பவர்களுக்கு இதுதான் கங்குல் பகலின்றி நான் வாழும் வள்ளலா சொல்றேன். இதுதான் வள்ளலா சொல்றாரு, கங்குல் பகலின்றி ரா பகல் சொல்றாங்க. மூக்குலே காற்று வராம 24 மணி நேரமும் உள்ளே தானா ஓட, எதுவுமே செய்ய வேணாம், மூக்கில் காற்று வரக்கூடாது. நல்லா கவனிச்சுங்க. நீங்கள் மூச்சே இழுக்க வேணாம், வாசியை ஓட்ட வேணாம், மூச்சு உள்ளே ஓட்ட வேணாம், நீங்கள் பாட்டு வேலை பாருங்க. 24 மணி நேரமும் மூக்கில் காற்று வராது. அந்த நிலையில் நீங்கள் இருந்தால் அமிர்தம் என்ற சாகா சுரபி சுரந்து உடல் அழியாமல் காக்கும் என்று சித்தர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். சித்தர்கள், ஞானிகள், யோகிகள் அருளா குறிப்பிட்டுள்ள இந்த மூச்சின் ரகசியத்தை கரு குருசக்தி மையத்தில் 16 அங்குலம் மூச்சாக ஓட செய்வதற்கு ஒரு மணி நேரத்திலையும் சதாகால மூக்கிலே காத்து வராத நிலையும் கரு குருசத்தையும் மட்டுமே ஒரு மணி நேரத்தில் கற்றுத்தரப்படுகிறது. இது உலகமாக அதிசயமாகும். மூச்சை விலை கொடுத்து வாங்க முடியாது. மூச்சு வெளியே போச்சுன்னா உங்கள் ஆயுசு போகுதுன்னு அர்த்தம். நீங்கள் தினந்தோறும் செத்து கொண்டிரு, சந்தோஷமாக உங்களை செத்து கொண்டிருக்கின்ற பொருளாகும். விலை கொடுத்த முடியாத வாங்காத ஒரே பொற்கிசம் மூச்சு. மூச்சு வெளியே போனால் கையில் இருந்த காசு செலவாச்சுன்னு அர்த்தம். அந்த மூச்சை 24 வராமல் மூக்கிலே காற்று வரக்கூடாது. அந்த நிலை கரு குருசத்தை மட்டுமே எந்த குருமார், என் குரு ஆதிநாத மகரிஷி தவிர எந்த குருமாரும் கற்றுக் கொடுத்ததே இல்லை இன்றைய தேதி வரையில். மேலும் கரு Guru Sakthi maiyam 790 463 80 79. சகல சௌபாக்கியம் பெறுக. ஆன்லைன் கிளாஸ் நடக்கிறது, நேரடி பயிற்சி வீட்டில் சொல்லிக் கொடுக்குறாங்க. சகல சௌபாக்கியம் பெறுக. நம்ம நடத்துகிற பயிற்சி ஆதிநாத வாசி வித்தையும் தெய்வ வழிபாடும். ஆதிநாத வாசி வித்தை செய்வதால் மூப்பு பிணி மரணம் இல்லை. வள்ளலார் சொல்றார், மூப்பு பிணி மரணம் சம்மதமோன்னு சொல்றாரு. மூப்பு பிணி உறுதியாக உங்களுக்கு வராது.
டாக்டர் போக வேண்டிய அவசியம் இல்லை, இளமை குன்றாது. அதை தான் ஒரு தெரித்த காலத்தை ஓடுகின்றவையை கருத்தில் கபாலமேற்றவளை விருத்திரும் பாலராகலான், கிழமை குமரனாகலான்னு சொல்கிறாங்க. அந்த பாட்டோட விளக்கம் தான் இந்த பயிற்சியில் வருது. அதே மாதிரி தெய்வ வழிபாடு என்பது உலக வாழ்க்கை தேவையான உங்களுக்கு தேவை கொடுக்கக்கூடியது. ரெண்டையும் கடைபிடித்தால் ஒவ்வொரு மனிதன் விதிக்கப்பட்ட விதியை மாற்றி மதியவனால் மாற்றி சகல சௌபாக்கியம் இனி பிறவா நிலை உறுதியாக அடையலாம். சகல சௌபாக்கியம் பெறுக.